ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீல் மேக்கர் வச்சு சுவையான ரெசிபி பார்க்கலாம். இந்த ரெசிபி சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூடயும் சேர்த்து சாப்பிடலாம். கறி மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஐம்பது கிராம் மீல் மேக்கர் வெந்நீரில் உப்பு போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே அளவு தக்காளி ஒன்று குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் விட்டு அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சே பொரிஞ்சதுக்கு அப்புறமா அதில் கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணுன்னா வெங்காயம் ஈஸியாக வதங்கிரும். கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் வேகிறதுக்காக நம்ம ஒரு டம்ளர் தண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து அந்த தண்ணியெல்லாம் வற்றிரும். அப்போ மசாலா நல்லா வெந்துடும். இந்த மாதிரி கிரேவி ஆயிரும். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வெந்திருக்கும். உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு போதுமானதாக இருக்கா அப்படின்னு. ஏன்னா நம்ம மீன் மேக்கர்லேயே ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். அதனால் இதில் கிரேவியில் வந்து உங்களுக்கு போதுமான உப்பு மட்டும் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு போடலை. இப்போ இந்த கிரேவியையும் மீன் மேக்கரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதாவது மசாலா எல்லாமே வந்து அந்த மீன் மேக்கரில் நல்லா ஜெல்லாகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கிட்டோன்னா அது நல்லா ஒட்டிக்கும். மீன் மேக்கரும் மசாலாவும் தனித்தனியாக இல்லாமல் ஒன்றா ஒட்டிக்கும். இப்போ சுவையான மீல் மேக்கர் ரெடி.